Hello world for ever. நம்மள ஒரு சில பேருக்கு இந்த முட்டை சாப்பிட்றதுனால வந்து ஒரு தவறான கருத்துக்கள்லாம் வந்து இருக்கு. அதாவது கொலஸ்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து, இல்லைன்னா வந்து முட்டை சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப தடிமனா, அதாவது குண்டாயிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்கள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மையே கிடையாது. அதாவது கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து நம்ம உடம்புல நம்ம சாப்பிடாட்டியுமே அது வந்து உற்பத்தி பண்ணும். அது வந்து எந்த உறுப்பு உற்பத்தி பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் கொலஸ்ட்ராலை உற்பத்தி பண்ணி நம்மளுடைய ஆர்கன்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுலேயும் வந்து நம்மளுடைய மூளை நல்லா செயல்படணும், மூளையோடைய செயல்திறன் நல்லா இருக்கணும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மற்ற செக்ஸ் ஹார்மோ செக்ஸ் ஆர்கனில் ஹார்மோன்ஸ் வந்து நல்லா ப்ரொடியூஸ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, விட்டமின்கள் வந்து நம்ம உடம்புக்கு நல்லா தேவை அப்படின்னாலும் இதெல்லாம் வந்து இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருக்கும். ஸோ அதிகமாக ஸோ அதுலேயும் வந்து முட்டையை வந்து நம்ம சாப்பிட்றதுனால இது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தேவைப்படும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் முட்டை அதிகமாக சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகாது. நம்ம லிவர் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த எழுபது பர்சன்டேஜ் உற்பத்தி பண்ணுன்னு சொன்னோன்னு பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நம்ம லிவர் வந்து கொஞ்சம் கம்மியாக உற்பத்தி பண்ணும். ஸோ இதுதான் வந்து ரீசன், இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ அதனால நம்ம முட்டை சாப்பிட்றதுனால இந்த மாதிரி பிரச்சனை, ரொம்ப கொலஸ்ட்ரால் வந்து, அதாவது கெட்ட கொழுப்புகள் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரத்த நாளங்களை போய் அடைப்பேர், அதெல்லாம் கிடையாது. பட் முட்டையினால நமக்கு அதிவேக நிறைய பெனிஃபிட் வந்து இருக்கு. ஏன்னா விட்டமின்ஸ் வந்து விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து முட்டையில தான் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. எல்லா சத்துக்களுமே இந்த முட்டை சாப்பிட்றதுனால இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால முட்டைக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதே போல செடட்டிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால இந்த முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு பசி எடுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால பசி எடுக்காதனால நமக்கு இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளமும் வராது. அதனால வந்து ஒல்லியா தான் இருப்பாங்க, ரொம்ப தடிமனும் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யதார்த்தமான உண்மை வந்து இருக்கு. ஸோ அதனால இந்த முட்டை சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகுறதோ, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குண்டாகிறாங்களோ, ஸோ இதெல்லாம் வந்து முட்டையினால வந்து கிடையவே கிடையாது. ஸோ அது அவங்களுடைய அந்த டிஎன்ஏ பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அதனால முட்டை வந்து எப்பயுமே வந்து ஒரு பெஸ்ட்டான ஃபுட் அப்படின்னு தான் சொல்லப்படுது எப்பயுமே. ஸோ இதில் என்னென்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.